சார், இன்றைய முதல் செய்தியாக திருச்சி ஜமால் முகமது காலேஜில் தமிழக முதல்வர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசியிருக்காரு. அப்போ மாணவர்கள் மத்தியில் பேசுகிறார். பேசும்போது கோட்சே வழியை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள், நமக்குன்னு காந்தி, அம்பேத்கர், பெரியார் வழி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அரசியல் அறிவு இல்லை என்று பார்க்கிறேன். காந்தி வழி, பெரியார் வழி, அண்ணா வழி. அவர் சொன்னதுனால பெரியாருங்கிற வார்த்தையை சொல்றார். காந்தி ராமராஜ்யம் வேணும்னார். பெரியார் சொன்னாரா, அம்பேத்கர் சொன்னாரா, எனக்கு தெரியாது. காந்தி எனக்கு எப்பப்பெல்லாம் மனசுல பிரச்சனை வருகிறதோ அப்பப்பெல்லாம் நான் பகவத்கீதை படிக்கிறேன்னு சொன்னார். அப்படித்தான் அம்பேத்கர் சொன்னாரா, அப்படித்தான் ஈவேரா சொன்னாரா, எனக்கு தெரியாது. காந்தி நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னார். பெரியார் நீ பிரிட்டிஷ்காரனை பார்த்து நான் இந்தியாவை விட்டு போனாலும் பரவாயில்ல, தமிழகத்தை விட்டு போகாதேன்னு லெட்டர் எழுதி கொடுத்தார். அவன் யாருங்க சூஸ் பண்ணுவான்? நீங்கள் ஒரு சாய்ஸ் சொன்னால் இந்த வழி அப்படின்னு சொல்லணும். இதுதான் என் வழி, இதை சூஸ் பண்ணுங்கள்னு சொல்லணும். எதிர்முதிருமா இருக்கிற 3 பேரை சொல்லிக்கொண்டு சரி அம்பேத்கர் காந்தியை ஏற்றுக்கொண்டாரா? அதாவது எந்த அளவுக்கு காந்தியை அம்பேத்கர் எதிர்த்திருக்கிறாருங்கிறது அம்பேத்கர் வாழ்க்கையை படித்த எல்லாருக்கும் தெரியும். ஏற்றுக்கவே இல்லை காந்தி. அப்போ அம்பேத்கர் வழி காந்தி வழி, சரி பெரியார் என்ன சொல்லக்கூடிய ஈவேராவை அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டாரா? ஈவேரா நாத்திகர் அப்படின்னு தன்னை பிரபலப்படுத்தி கொண்டவர். அம்பேத்கர் நான் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுவேன், அப்படி மாறும்போது கூட தேசபக்தி உள்ள மதத்துக்குத்தான் போவேன், அந்நிய மதத்துக்கு போக மாட்டேன் என்று பௌத்த மதத்துக்கு வந்தவர். மத நம்பிக்கை உள்ளவர் அம்பேத்கர், மத நம்பிக்கை இல்லாதவர் பெரியார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடியவர் அம்பேத்கர். தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜாக்கெட் போட்டதுனால துணி வேலை கூடித்துன்னு சொன்னவர் ஈவேரா.
ஈவேரா.
அப்போ காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி எல்லாம் ஒண்ணுன்னு ஒரு முதல்வர் பேசுவதா இருந்தால் அவருக்கு அரசியல் அறிவு இல்லைன்னு தானே அர்த்தம். தனக்கு அறிவு இல்லைன்னா பரவாயில்ல, மாணவர்களை ஏன் முட்டாளாக்குறீங்கன்னு கேட்கிறேன். சார் உங்களுக்கு இல்லை பரவாயில்ல, மாணவர்களை ஏன் முட்டாளாக்குறீங்க? அவர்கள் ஒன்றும் தெரியாதவங்களா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? சரி, அடுத்தாப்புல அங்கே போய் நீங்கள் என்ன பேசுறீங்க? கோட்சே கூட்டத்தில் சேர்ந்து விடாதீர்கள். அது என்ன கோட்சே கூட்டம்னு ஏதாவது ஒரு கூட்டம் இருக்கா?
என்ன புரியவில்லை. கோட்சே ஏதாவது கூட்டம் வைத்துக் கொண்டிருந்தாரா? கூட்டம் வைத்துக் கொண்டிருந்தால் ரகசியமா அந்த அவரால் அவர் நினைத்த அந்த காந்தி விஷயத்தை பண்ணியிருக்க முடியாது. அவர் ரகசியத்தான் இருந்தார். கோட்சே கூட்டம் என்று ஒரு கூட்டம் இருந்தது இல்லை. இவர் என்ன சொல்றாரு, ஜமால் முகமது காலேஜில் அவர் இஸ்லாத்தினுடைய விரோதி அப்படி ஆகிறாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் எதிர்பார்த்து சொல்றார். எனக்கு தெரிஞ்சு கோட்சே என்னைக்குமே இஸ்லாத்தினுடைய விரோதியாக இருந்ததில்லை. இஸ்லாமியர்களை தாஜா பண்ணின காந்தியை கேள்வி கேட்டவர். அவர்கள் பண்ற அயோக்கியத்தனத்தை உங்களால் கேட்க முடியவில்லை. இவர் நேரடியாக பேசவே இல்லை, என்னைக்கு பேசியிருக்க? அதுதானே அரசியல். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இஸ்லாமிக் ஓட் பேங்க். நாம் என்ன சொல்றோம், அந்த ஓட் பேங்க் பின்னால போகாதேன்னு சொல்றோம். அவர்களை வந்து ஒரு மான்ஸ்டரா கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். அதுதானே கோட்சே சொல்றாரு, வேற என்ன சொன்னாரு? அதனால் நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த இடத்துல போய் ஒரு மைனாரிட்டி காலேஜில் போய் மெஜாரிட்டிக்கு எதிராக பேச வேண்டும் என்ற உளறல், என்ற மன அரிப்பு, என்ற உடல் அரிப்பு, அதுதான் ஸ்டாலின் பேச்சுக்கு காரணம். எங்க போனாலும் நல்ல வேளை அவர் பையன் மாதிரி நான் சனாதனத்தை ஒழிப்பதற்காகத்தான் ஜமால் முகமது காலேஜுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு நல்ல வேளை சொல்றாங்க. மற்றபடி சொல்லியிருப்பார். அதாவது எங்க என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு இடத்துல போய் நீங்கள் தான் அமைதியின்மையை உருவாக்குகிறீர்கள்னு சொல்றேன். அந்த மாணவர்கள் மத்தியில் ஒரு மத ரீதியான பிளவை உண்டு பண்ணுவதற்குத்தான் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, திமுக என்னைக்காவது காந்தியை ஒப்புக்கொண்டதா? எனக்கு சொல்லுங்க. காந்தியை திமுக ஒப்புக்கொண்டதே இல்லை சார். ஏன்னா காங்கிரஸ் இருக்கிற காலத்தில் வந்த பார்ட்டி தானே ஜஸ்டிஸ் பார்ட்டி. ஈவே ராமசாமி நாயக்கர் காங்கிரஸ்ல இருந்து தானே பின்னா திமுக ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் காங்கிரஸிலிருந்து உடன்படாதவர்கள் தானே நீங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கூட கூட்டு இருக்கிறதுனால காந்தி உங்களுக்கு தலைவராகிறார், நேரு உங்களுக்கு தலைவராகிறார், இந்திரா உங்களுக்கு தலைவராகிறார். எல்லாரையுமே நீங்க வேற வேற காலகட்டத்தில் எதிர்த்தவங்க தானே. அம்பேத்கர் மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு நாடகம் போடுறீங்க. ஏற்றுக்கிட்டதா எங்கேயும் சரித்திரம் இல்லை. இன்னைக்கு அம்பேத்கர் பேரை சொன்னால் அதுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குங்கிறதுனால அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் விட்டுருங்க. நீங்க சொல்ற பெரியாரை திமுக ஏற்றுக்கொண்டதா? இன்னைக்கு சொல்றீங்களே பெரியார் வழி, நான் அந்த பெரியார் வழி அப்ப திமுக இருக்கிற எல்லாம் 20 72 வயசுல 27 வயசுல உள்ளவரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல போறாரா? அண்ணாதுரை அதுதானே இங்க எதிர்த்தாரு.
ஆகையினால் வந்தது தானேங்க திமுக. அப்போ மாணவர்கள் எல்லாம் பெரியார் வழியில் போகணுன்னா இவர் என்ன சொல்ல போறாரு? 72 27 பண்ணிக்கோங்களா? எனக்கு ஒன்றும் புரியலை. மாணவர்கள் மத்தியில் நீங்கள் என்ன பேசணும்? தேசபக்தியை பேசணும். தெய்வ பக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவேன், அது உங்களுக்கு ஒத்து வராது. ஆனால் ஒழுக்கங்களை பற்றி பேசணும். என்ன பேசுனீங்க? அதெல்லாம் பேசலையே. மாணவர்களுக்கு கல்விதான் தலை சிறந்த ஒன்று. சரிங்க, அப்படி பேசுகிற முதல்வர் அவருடைய கல்வி தகுதி வாங்கலாம் மாட்டாங்களா? சார், ஒரு டாக்டர் பட்டம் கல்வி தகுதி இல்லாத உங்க தந்தைக்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தாங்க உதயகுமார் வேற ஏதோ ஒன்று போஸ்டர் அடித்து இதெல்லாமும் கழுத்தில் கட்டி விட்டாரு. அதனால தானே உதயகுமாரை நீங்கள் கொலை பண்ணீங்க. அப்படித்தானே கதை வருகிறது. சரி, ஆனால் அவர் படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் அவர் கலைஞர், அவருக்கு அந்த திறமை இருந்தது. உங்களுக்கு பிட்டு பேப்பர் பார்த்து படிக்கிற திறமையை வைத்து கொண்டு நீங்கள் பிட்டு அடிக்கிற ஆள் மாணவர்களுக்கு பேசுகிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
மாணவர்கள் சமூக அக்கறையோடு இருக்க வேண்டும்னு அறிவுரை கொடுத்திருக்காரு.
ஆமாம், சமூக அக்கறையோடு இருக்கணும்னு சொன்ன என்ன அர்த்தம்னா, அப்போ இவங்க அப்போ ஒவ்வொரு காலேஜிலையும் போய் திமுகவுக்கு உறுப்பினர் போடணும்னு சொன்னது யாரு? ஒரு மீட்டிங் போட்டு அதில் எல்லாரையும் அன்பில் பொய்யாமொழி உட்கார வச்சு, இன்னும் 4 பேரை உட்கார வச்சு, இந்த ராஜீவ்காந்தின்னு ஒருத்தனை உட்கார வச்சு எல்லாரும் உட்காந்து எல்லா காலேஜுக்கும் போய் உடனே திமுகவுக்கு மெம்பர்ஷிப் போட்டு திமுக மாணவர் அணியை உருவாக்கணும்னு சொன்னது யாரு? ஹிந்திக்கு எதிராக மாணவர்களை தூண்டி விட்டது யாரு? சரி, இவருடைய கல்வி அறிவை நான் கேள்வி கேட்கிறேன். துணை முதல்வருக்கு என்ன கல்வி அறிவு? இதே நாங்கள் கேள்வி கேட்போம்ல. ஆகையினால தான் அவர் செனட்டா போட்டதுனால எதிர்ப்பு வந்தது. நீங்க மாணவர் நான் அப்படி இருக்கணும்னு சொன்னா, நீங்க மாணவராக இருக்கும்போது அப்படிப்பட்ட கல்வியாளராக இருந்தீர்களா? உங்கள் மகன் மாணவராக இருக்கும்போது அப்படிப்பட்ட கல்வியாளராக மாறினாரா? ஏன் சார் அப்போ சினிமா கொண்டு வந்தீங்க? ஒரு நல்ல அரசு அதிகாரியாக ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்னு கொண்டு போயிருக்கலாமா இல்லையா? ஏன் சினிமா கொண்டு வந்தீங்க? அதனால் பேசுறது ரொம்ப ஈஸிங்க. அந்த பேச்சு விஷம் கலந்த பேச்சு. மாணவர்களை இவர் நன்றாக வழிநடத்துவதற்காக பேசிய பேச்சல்ல, மாணவர்களை நல்வழியிலிருந்து பிறழ்வதற்காக பேசிய பேச்சு. அவன் இந்த 3 பேர்ல யாருன்னு தெரியாம மண்டே முட்டிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதுல என்ன பெரிய சாமர்த்தியம் இருக்கு?
அதனால் அவர் அந்த காலேஜுக்கு போனதுனால அவருக்கு இப்படி இப்படியெல்லாம் உளர வேண்டும் என்று தோணியிருக்கு. அந்த காலேஜ் தான் போவாங்க, அதில் தான் ஓட் பேங்க். ஏன்னா அங்கே போனால் அந்த சமுதாயமும் அவரோட வரும், அவ்வளோதான். மற்றவர்கள்லாம் வருவார்களா வரமாட்டார்களான்னு தெரியும்.
இல்லை, அப்படி பார்க்கும்போது அந்த சமுதாயமே காந்தியை ஏற்றுக்கொண்டதா, ஈவேராவை ஏற்றுக்கொண்டதா, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டதாங்கிற கேள்வி வருதே சார்.
அந்த சமுதாயம் இந்த மூணு பேரையும் ஏற்றுக்கல, இந்த மூணு பேரையும் ஏற்றுக்கல. அந்த சமுதாயம் காந்தியை ஏற்றுக்கல, அந்த சமுதாயம் அம்பேத்கர் ஏற்றுக்கல, அம்பேத்கர் அந்த சமுதாயத்தை ஏற்றுக்கல. ஈவன் ஈவேரா கூட அந்த சமுதாயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இவர்களும் ஈவேராவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் உண்மை. இந்த உண்மை கொஞ்சம் ஸ்டாலினுக்கு உரைச்சா நல்லது.